Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, ரொம்ப நாளாச்சு யூனிக் எக்ஸ்போர்ட்டோட அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி அதை பற்றி நிறையா வீடியோஸ் போட்டாச்சு, நம்மளோட குரூப்பில் இருந்து சொல்லியாச்சு. சங்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து சங்கத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் நிறையா நண்பர்கள் தனிப்பட்ட முறையில் எனக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறதால அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பகிருங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ யூனிக் எக்ஸ்போர்ட் எப்படி போயிட்டுருக்கு, என்ன மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்பிக்கையை தர சொல்லி எல்லாம் வச்சு எல்லாம் ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. யாருமே எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டேன்றாங்க. அதான் உண்மையான விஷயம். இதில் காரணம் எல்லாருமே அவங்கவுங்க காசுக்காக பிரிஞ்சு தனித்தனியாக செயல்படுறாங்க. இதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சங்கத்தோட தலைவர், இன்னும் நிறையா நண்பர்கள் எல்லாருமே கால் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் கான்ஃபரன்ஸ் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளோட நோக்கம் எதிரிக்கிட்ட இருந்து எப்படியாவது காசை வாங்கணும், அதுதான் நம்ம ஒரே நோக்கம். ஆனால் சின்ன சின்ன ஈகோ, சின்ன சின்ன மனஸ்தாபம், இந்த மாதிரி விஷயத்தினால நிறைய பேர் ஒன்று சேராமையே இருக்காங்க. ஒன்று சேர்ந்து நம்ம ஒரே நோக்கத்துக்காக போராடணும்னா எதிரிக்கு பயம் வரும். ஆனால் அதை செய்ய விட மாட்டேன்றாங்க. நடுவில் நிறைய புரோக்கர்ஸ் உள்ளே வந்து அவங்க வந்து அவங்களோட சுய லாபத்துக்காக மற்றவங்கள வந்து அமைதிப்படுத்தி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது யார் யாருன்னு நான் சொல்ல விரும்பலை, ஆல்ரெடி நிறையா நான் சொல்லிட்டேன். முக்கியமாக நம்மளோட ஸ்ரீராம் சார் எஃப்ஐஆர் போட்டதுல இருந்து Sriram sir, Yasik sir, Bangalore Balaji sir, அதுக்கடுத்து வந்து லாயர் கிருஷ்ணா சார், அதுக்கடுத்து வந்து நம்மளோட டாக்டர் வினோத் சார், நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் செந்தில் சார், நரேஷ் சார், சரியா, இந்த மாதிரி நல்ல நல்ல நபர்கள் அவங்களோட நோக்கம் நல்லதாக இருக்குது. ஆனால் போகக்கூடிய பாதைகள் வேறையாக இருக்குது. இப்படி பாதைகள் வேறையாக இருந்து போராடும்போது எதிரிக்கு சுத்தமாக பயம் இருக்காது. அதனால் எல்லாரும் ஒரு குடையின் கீழே வந்து இனிமேல் நடக்க போகிறது வந்து கேஸ் சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு வரும். கோர்ட்டில் வரும்போது அங்கே ட்ரையல் நடக்கும். அங்கே ட்ரையல் நடக்கும்போது அதில் நிறைய கேள்விகள் வரும், நிறைய ஆதாரங்கள் தேவைப்படும். நிறைய பேர் சட்டம் என்ன சொல்லுதோ, மாண்புமிகு நீதியரசர் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் அங்கே செயல்பட முடியும். ஏன்னா இன் இது நாள் வரைக்கும் காம்ப்ரமைஸ் பேசி ஏதாவது ஒரு பேமெண்ட் சிங்கிள் ருபீஸ் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா முயற்சி பண்ணியாச்சு. நிறையா சங்கத்தின் மூலமாகவும் தனிப்பட்ட நபர்கள் முன்னாடி இருந்து வேலை பார்த்தவங்க எல்லாரும் நிறையா முயற்சி பண்ணாங்க. கடைசியில் ரிசல்ட் என்ன வந்துச்சு? தரேன் தரேன் தரேன், கோஆப்ரேட் பண்ணுங்கள், கோஆப்ரேட் பண்ணுங்கள், கோஆப்ரேட் பண்ணுங்கள், அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, என்னைய செயல்பட விடுங்க, செயல்பட விடுங்க, செயல்பட விடுங்க, என்னைய விட்டால் தானே வேலை பார்க்க முடியும், நீங்கள்லாம் சேர்ந்து எனக்கு பணம் கொடுங்க, நான் அடுத்த ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நான் அதுலேருந்து தரேன். இப்படி தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் எவ்வளோ ஆடியோஸ் எடுத்து பாருங்கள், வீடியோஸ் எடுத்து பாருங்கள், இது எந்த வகையில் நியாயம்னு சொல்லி நீங்களே கேட்டு பாருங்கள். சரியா? இப்போ யாரை போய் கேட்டாலும் நான் ஏமாத்தலை, நான் நல்லவன் அப்படின்னு தான் முத்திர குத்துறாங்களே தவிர இதுக்கு முன்னாடி எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. அது லீடர்ஸாக இருக்கட்டும், கம்பெனி சைடில் இருக்கட்டும், யாராவும் இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்கிறாங்க? நான் நல்லவன். அப்போ கெட்டவன் யார்?
நீங்கள் எதுக்காக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பணம் வாங்குனீங்க? எல்லாமே இப்போ நம்ம திரும்ப திரும்ப கேட்கும்போது அங்கிட்ட என்ன வருது, சார் புண்ணு ஆறிடுச்சுன்னா புண்ணை சொரியக்கூடாது, விட்டுருங்க, நடந்து முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிட்டு போகுது, இனிமேல் நடக்க போகிறத பாருங்கள், என்ன செய்யலான்னு பாருங்கள், இப்படி ஒரு குரூப் கிளம்பியிருக்கு. சரியா? முதல்ல நடந்தது என்னதுன்னே தெரியாமல் அதுக்கு நடக்க போகிறத பற்றி கண்ணை மூடிட்டு அவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்க. ஏமாத்துறது தான் இவங்களோட குணம், ஏமாறுறது தான் மக்களோட குணம். சரியா? ஏன் துபாய் அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஓட்டினாங்க. சரி, அங்கே என்ன பணம் இருக்குது, ஏது பணம் இருக்குது, அந்த ஆதாரத்தை நம்ம காவல்துறையிட்ட உயரதிகாரிகிட்ட கொடுத்தாச்சு. அதை பற்றி அவங்க என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் ஒரு சைட்லேருந்து என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போகும்போது அங்கே பணமே இல்லை, அங்கே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவலும் வந்துகிட்டு இருக்கு. இதோட உண்மைத்தன்மை என்ன யாருக்கு தான் தெரியும்? உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பேருக்கு குத்துது, குடையுது. இது எந்த லெவலில் போய் முடியும் அப்படின்னு சொல்லி தெரியல. காவல்துறை அதிகாரி அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. விரைவாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கான எல்லா விதமான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. மேபி ஜூன் மாதத்தில் கண்டிப்பாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படும் அப்படிங்கிற உறுதித்தனமான தகவல் வந்திருக்கு. அதனால தான் நம்ம கேட்குறோம், முடிஞ்ச அளவுக்கு யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்ட அனைத்து நபர்களும் ஒரு சேர நின்று உங்ககிட்ட இருக்க ஆதாரங்களை ஒருத்தர்கிட்ட இருக்கிறது இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணி எதிரிக்கிட்ட இருந்து எப்படா பணம் வாங்க வர வைக்கிறது. இப்போ என்னன்னா, என்கிட்ட ஒரு ஆதாரம் கிடச்சிச்சுன்னா அந்த ஆதாரத்தை நான் பத்திரப்படுத்தி வச்சு எதிரியை மிரட்டி தன்னோட சுய லாபத்துக்காக அந்த ஆதாரத்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இன்னொரு கும்பல், நான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சது, நான் எதுக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சில கும்பல் நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கடுத்து லீடர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, எவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, எனக்கு என்னோட சொத்து, நான் சேகரித்து வச்ச பரம்பரை எல்லாருக்கிட்டையும் மறைச்சி வச்சிருக்க சொத்து நகைகள், இதை யாரும் கேட்டக்கூடாது, எனக்கு தெரியாது, இவங்களாச்சும் கம்பெனியாச்சு, என்னைய விட்டால் போதும், நான் சரண் அறிஞ்சிடுறேன் அப்படிங்கிற ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு, எவன் வந்தாலும் பார்த்துக்கலாம், நான் என்னால் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு குரூப்பு. இப்படி தனித்தனியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவு தான் சம்பாதிச்ச காசையும் தனக்கு பினாமியாக இருந்து கைமாத்தின காசையும் தன்னோட சொந்தக்காரவங்க பேரில் இருக்கிற செட்டில்மெண்ட்டுங்கிற பேரில் நடந்த காசையும் ஃபேக் ஐடி போட்ட காசையும் யாருமே கேட்டிருக்கக்கூடாது. ஃபேக் ஐடிக்கு வாங்கின கமிஷன் காசை யாருமே கேட்டிருக்கக்கூடாது. பேமெண்ட் நின்றதுக்கப்புறம் எவ்வளோ பணம் நீங்கள் போட்டீங்க, எவ்வளோ வாங்கினீங்க, அந்த கணக்கு வழக்கை சொல்லுங்கன்னா எல்லா கணக்கு வழக்கும் இருக்குது, ஆதாரம் இருக்குது, பார்க்க சொல்லுங்க அப்படின்றது. சரி, இங்கே வந்து கேட்டால் நீங்கள் கணக்கு வழக்கை பாருங்கன்னா எல்லா காசையும் நானே தரதுன்றது. தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி கேட்கும்போது லீடர்ஸ் தான் தரணுன்றது. இந்த மாதிரியே மாற்றி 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 பேசி அதுக்கடுத்து இன்னொரு சைடில் சொல்கிறது, நம்ம வந்து ஃபேக்ட்ரியை ரன் பண்ணி ஒரு சிங்கிள் பேமெண்ட் பண்ணி நம்ம எல்லாமே செஞ்சுருவோம், நமக்கு நம்ம சைடில் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட நபர்கள், அது பெண்களாக இருக்கட்டும், முன்னாடி ரெண்டு வேலை செய்கிற நபர்களாக இருக்கட்டும், அவங்க மூலமாக தூது விட்டு அவங்கள தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி பேசி வச்சு அவங்கள கரெக்ட் பண்ணி இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர பணம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து பணம் தன் கையில் இருக்க பணத்தை ஒரு ரூபாய் எடுத்து மக்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் ஒரு துளி கூட கிடையாது. நாங்கள் ஜெயிலுக்கு போவோனே போவோமே தருவ தன்னோட கையில் இருக்க காசை கொடுக்க மாட்டோம். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் எடுத்து கொடுங்க, நான் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்தில் பிஸ்னஸ் பண்ணி உங்களுக்கு தந்துடுறேன். இப்படித்தான் கான்செப்ட் போயிட்டு இருக்கு. இல்லை நீங்கள் கடை வாங்க, யார்ட்டையாவது கடை வாங்க, அது எதை வச்சாவது கடை வாங்க, கடை வாங்கி கடன் கட்டுங்க, இப்படி தான் இது ஓடிக்கிட்டு இருக்கு. நாங்கள் கொடுத்த காசு எங்கடான்னு கேட்டால் அதை பற்றிலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பழசாகி போச்சு அப்படிங்கிற லீடர் சைட்லேருந்து முன்னாடி நின்று வேலை பார்க்குற பல நபர்கள் தனிப்பட்ட முறையில் சம்பாரிச்சு வச்சுருக்காங்க. அந்த காசை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாள் வரும்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நான் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன், உண்மை தான் ஜெயிக்கும், நேர்மை தான் ஜெயிக்கும். லேட் ஆகும், சோதனை வரும், லேட் ஆகும். ஆனால் கண்டிப்பாக எவ்வளோ மூணு நாளும் மறைக்க முடியாது, வெளியே வந்தே தீரும். ஒரு லெவலுக்கு மேலே லீடர்ஸ் கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் வெளியே வரும். அவங்க மேலே ப்ரெஷர் விழுகும் போகும்போது அது பிளாஸ்ட் ஆகும். பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. அதனால் தயவு செஞ்சு நல்லவங்க எல்லாரும் நீங்கள் இருக்கீங்க. ஒரு சில கருத்து வேறுபாடு, ஒரு சில கருத்து முரண்பாடுகள், இதனால் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கீங்க. நீங்கள் இப்போ ஒன்று சேர்ற நேரம் இது. எதிரிகள் உங்களை ஒன்று சேர விட மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் கான்டாக்ட் பண்ணி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அமைதியாக இருங்க, அடங்கி இருங்க, கண்டுக்காதீங்க, இந்த மாதிரியே எப்போ நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ நில்றா அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டி வெளியே அனுப்பிச்சி விட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடியும். ஏன்னா நிறையா நண்பர்கள் சங்கத்தை நம்பியும் முன்னாடி நின்று வேலை பார்க்குற நபர்கள் நம்பியும் நிறையா பணம் கொடுத்துருக்காங்க, வேலை செய்கிறதுக்கு செய்கிறாங்க, வழக்கறிஞர்கிட்ட நிறையா காசு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன செய்ய முடியும்? இன்னொருத்தவங்க ஏமாத்துனாங்க, ஏமாந்துட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு உங்ககிட்ட இருக்க ஆதாரத்தையும் எல்லாத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி இனிமேல் என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பேசி முடிவெடுத்து சீக்கிரமாக ஒரு முக்கியமான மீட்டிங் நடக்க இருக்குது. அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு குடையின் கீழே வந்து ஏதாவது ஒரு செஞ்சு பணத்தை வாங்கணும். அதுதான் மெயின் நோக்கம். இதுக்கு நம்ம என்ன ஆறுதல் சொன்னாலும் என்ன சொன்னாலும் முடிவாகாது. சொல்யூஷன் பணம் மட்டும்தான். அந்த பணம் யார் கொடுப்பா, எப்போ கொடுப்பா, எப்படி கொடுப்பாங்க, இந்த கேள்விக்கான பதில் யார்கிட்டையுமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே அமைதியாக இருங்க, நல்லது நடக்கும், பொறுமையாக இருங்க, நம்புங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க, இந்த வார்த்தையை தவிர வேற வார்த்தை அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட வேற ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. இதை பற்றி யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. இதான் ஒரு பெரிய கவலையாக இருக்குது. வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எதிரி வரைக்கும் போய் சேரும். ஒவ்வொரு கமெண்ட்டையும் எதிரி பார்க்குறாங்கங்கிறது எனக்கும் தெரியும். என்னோட நோக்கம் நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து சங்கம்னு இப்போ மக்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சங்கத்தின்படி முன்னாடி நின்று வேலை செய்கிற நபர்கள் யாராகவும் இருக்கட்டும், எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு குடையின் கீழே உண்மையாக வேலை பாருங்கள். பொய் சொல்லாமல் உண்மையாக நேர்மையாக வேலை பாருங்கள். பின்னாடி உள்குத்து வெளிக்குத்து எந்த குத்து குத்தாமல் நேர்மையாக இருந்து வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். Thank you very much வாட்சிங் this video. Jai Hind.